Welcome to the world of fun. Chutty chutty, let's all run. Paatu vilayattu, happy smiles, enga world life fun for miles. Welcome to the world of fun. Chutty chutty, let's all run. Paatu vilayattu, happy smiles, enga world life fun for miles.
சிறு குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல கதையை பார்க்க போறோம். இது ஒரு நேர்மையான விறகு வெட்டியோட கதை. ஒரு ஊர்ல ஒரு ஏழை விறகு வெட்டி இருந்தாரு. அவர் தினமும் காட்டுக்கு போய் மரம் வெட்டி அந்த விறகை வித்து தான் தன்னோட குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டார். ரொம்ப நல்ல மனுஷன் அவர். ஒரு நாள் அவர் ஆத்து ஓரத்துல ஒரு மரத்தை வெட்டிட்டு இருந்தார். அப்போ எதிர்பாராத விதமா அவர் கையிலிருந்து கோடாரி தவறி ஆத்துக்குள்ள விழுந்துடுச்சு. ஐயோ, என்ன பண்ணுவேன்? இது இல்லாம நான் எப்படி மரம் வெட்டுறது? என் குடும்பத்தை நான் எப்படி காப்பாத்துறதுன்னு ரொம்ப கவலைப்பட்டாரு. அவருக்கு வேற கோடாரி வாங்க கூட காசு இல்லை. வருத்தத்தோட ஆத்து ஓரத்துல உட்கார்ந்துகிட்டு கடவுளை வேண்ட ஆரம்பிச்சாரு. கடவுளே, எனக்கு உதவி பண்ணுங்கன்னு மனம் உருகி பிரார்த்தனை பண்ணாரு. அவருடைய கஷ்டத்தை பார்த்த கடவுள் ஆத்துக்குள்ள இருந்து ஒரு தங்க கோடாரியோட வந்தாரு. வந்து இது உன்னோட கோடாரியான்னு கேட்டாரு. விறகு வெட்டி அந்த தங்க கோடாரிய பார்த்தாரு. அது ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆனா அவர் பொய் சொல்ல விரும்பல. இல்லைங்க, இது என்னோட கோடாரி இல்லைன்னு சொன்னாரு. அடுத்ததா கடவுள் ஒரு வெள்ளி கோடாரியோட வந்தாரு. இப்ப சொல்லு, இது உன்னோட கோடாரியான்னு கேட்டார். விறகு வெட்டி அதையும் நல்லா பார்த்தாரு. அதுவும் ரொம்ப பளபளன்னு இருந்துச்சு. ஆனாலும் அவர் உண்மையைத்தான் சொன்னார். இல்லைங்க, இதுவும் என்னோட கோடாரி இல்லைன்னு பணிவா பதில் சொன்னார். கடைசியா கடவுள் அந்த விறகு வெட்டி வச்சிருந்த இரும்பு கோடாரியோட வந்தார். இதோ பார், இது உன்னோட கோடாரியான்னு கேட்டார். அந்த இரும்பு கோடாரியை பார்த்ததும் விறகு வெட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆமாங்க, இதுதான் என்னோட கோடாரின்னு சந்தோஷமா சொன்னார். அந்த விறகு வெட்டியோட நேர்மையை பார்த்து கடவுளுக்கு ரொம்ப சந்தோஷம். நீ ரொம்ப நேர்மையானவன், அதனால இந்த தங்க கோடாரியும் வெள்ளி கோடாரியும் உனக்கே தாரேன்னு சொன்னாரு. விறகு வெட்டிக்கு ஒரே ஆச்சரியம். அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நேர்மையா இருந் இருந்ததுனால அவருக்கு மூணு கோடாரியும் கிடைச்சது. குட்டீஸ், இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? எப்பவுமே உண்மையே பேசணும். நேர்மையா இருந்தா நமக்கு எப்பவும் நல்லது நடக்கும். நேர்மை தான் ரொம்ப பெரிய பொக்கிஷம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா குட்டீஸ்? மாதிரி நிறைய கதைகளை பார்க்கறதுக்கு சுட்டி சுட்டி வேர்ல்டை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.